ஒன்றை காணாம எங்கள் ஊர் எங்கள் ஏரியாவை பாருங்க, எப்படி ஒரே கருவேலி காடு. நல்ல ஒரு புளிய மரம். புளிய மரத்து அடியிலே புஷ்பலதா மடியிலே அப்படின்ட்டு என்னென்னமோ பாட்டு எடுக்கிறாங்க. இந்த பார்த்துக்கோங்க, இதுதான் புளிய மரம். சரியான புளிய மரம். புளியங்காயான புளியங்காய் அடக்கு. ஆனால் என் கேமரா காட்டாது, என்னன்னு தெரில. கேமரா சரியில்லை, ஃபோனும் சரியில்லை. எல்லாரும் சும்மா ஃபோனை வச்சுக்கிட்டு வீடியோ பார்க்குறவங்க கூட 1 லட்சத்துக்கு 50,000க்கு 30,000க்கு வச்சுருக்காங்க. நான் சும்மா ஒரு 7,500 ரூபாய்க்கு ஃபோனை வச்சுக்கிட்டு இப்படி திர்றேன். ஏங்க என் மூஞ்சி இன்னைக்கு காட்டலை. என் புருஷன் என்ன பண்ணுறாருண்டா, இது நானாக பேசுகிறேன்னா கூட ஆட்டாக்காரர் வெறிச்சு பார்த்துட்டு போகிறாரு. வீடியோ கால் பேசுகிறேனே. எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொல்கிறாருண்டா, அடியே அடியே நீ நைட்டியோட வீடியோ போடக்கூடாதுடி, நீ நைட்டியோட போட்ட வீடியோக்கள் சில சமீபத்தில் நான் பார்த்த வீடியோக்களில் எனக்கு பிடிக்கல, மரியாதை கெட்டு போயிடும். என்ன மரியாதையை குறைச்சிக்கிட்டு எந்த சம்பாத்தியமும் உங்களுக்கு தேவையில்லை, மரியாதையாக சேலையை கட்டித்தான் நீ வீடியோ போடணும் அப்படின்ட்டு நைட்டு ஒரே சண்டை வந்துக்குங்க. யோ என்னய்யா இப்படி பேசுகிற அப்படின்ட்டேன். ஏன் நான் சொல்கிறத நீ கேட்டா வீடியோ போடு, இல்லைன்னா போடாத, வேண்டாம் நம்மளுக்கு அப்படின்னு கத்துறாருங்க. சரி போகட்டும், நம்ம முகத்தை காட்டினா தானே சேலை கட்டினியா சட்டை கட்டினியா சேலை மேலே இது போட்டையா அப்படின்னு வரும். சேலை கட்டினாலும் நான் பாருங்கள் இடுப்பு தெரியுதுட்டின்னு வரும். இன்னும் கொஞ்ச நாள் சென்று முஸ்லீம் போடுற குருதா, அந்த முஸ்லீம் குருதாவை போட சொல்லிடுவாருன்னு நினைக்கிறேன். என்னப்பு மைனே பள்ளிக்கூடம் விட்டாச்சையா? நாம்பத்த சிங்கம் பள்ளிக்கூடம் விட்டு வந்துருச்சு. சைக்கிளே வந்துடுவார் என் துறை. ஆ சரியா சரியா, யூனிஃபார்ம் அவுத்து வைங்க, சாப்பாடு இருக்கு போட்டு சாப்பிடுங்க. அம்மாச்சி ஆப்பிள் பழம் வாங்கிட்டு வந்துருக்கு, நறுக்கி வச்சு தின்னுங்க. ஆ ஹோம்ஒர்க் எழுதுங்க, முக்கியமாக யூனிஃபார்ம் அவங்க அப்படியே பார்த்துக்கங்க. அப்படி சொல்லிக்கிட்டு திருறாரு. இன்னும் கொஞ்ச நாள் போனால் அதையும் போட சொல்லிடுவாருன்னு நினைக்கிறேன், குர்த்தா மாதிரி. நல்ல வேலைங்க, கண்ணங்கரேன்னு கருப்பாக பிறந்தேன், கொஞ்சம் கலராக கிளராக பிறந்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், பீரோவில் வச்சு பூட்டியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏண்டு கேளுங்க, என்னென்ன பாடுபடுத்துவாருன்றிய. என் தங்கச்சி புருஷலாங்க நல்லா பேண்ட் சட்டை எடுத்து கொடுக்குறேங்க. பேண்ட் சட்டை எடுத்து கொடுத்து பேண்ட்டு போடுறா, சட்டை டிஷர்ட் போடுறா, இடுப்பு வரைக்கும் சட்டை போடுறா, டவுசர் போடுறா. ஐயோ இங்கே வாரியா என் தங்கச்சி கல்யாணம் முடிச்ச மாதிரியா இருக்கா, அப்படி ஒரு பாரின் காரி மாதிரி இருக்குக்கா. ஒரு தடவை கொடைக்கானலுக்கு டூர் போயிருக்கோங்க. கொடைக்கானல் டூருக்கு அவன் நல்லா பேண்ட் சட்டை போட்டு ஷூ போட்டு அப்படியே ஸ்டைலாக முடிய தொங்க விட்டு வாரான். நான் வர பட்டிக்காட்டில் வாய்க்கா வரப்பில் களை எடுக்கிற மாதிரியே மஞ்சள் குளிச்சு மா குளிச்சு மேலே ரெண்டு பொட்டு கீழே ரெண்டு பொட்டு கழுத்தில் ஒரு சங்கிலி, அவள் தாலி கயிறை கூட அப்படியே பார்த்துக்கோங்க டீஷர்ட்டில் வச்சு பின் குத்தி அப்படியே வரான் மாடல் பண்ணி. ஐயோ இங்கே வரியா, என் குழந்தை எப்படி குட்டி வர, என்னதான் இருந்தாலும் உன் குழந்தை இது என் தம்பிக்கு தானே பொண்டாட்டி. ஆ அப்படி அப்படி மாடல் அப்படி மாட்டிட்டா வேற யாருங்க, ஆஹா நல்ல பிள்ளையா இருக்கடான்னு பொண்ணு கேட்க போகிறாங்களோ தங்கச்சியை, ஓடி போடி போக்கத்தவளை அப்படின்னு பேசுகிறாரு.
என்ன வேணா சொல்கிறிய, ட்ரெஸ்ஸு உடை உடுத்துறது அவங்க சுதந்திரம்னு சொன்னாலும் சில பேர் சில சமயங்களில் கட்டுப்பாட்டுக்குள்ளே தாங்க இருக்க முடியுது. நைட்டி மேலே துண்டு போடாமல் 2-3 வீடியோ போட்டுவிட்டேன். அதை எப்படியோ பார்த்துப்புட்டாரு. அதோடு பார்த்துங்க அதிரி உதிரி ஆகுது வீட்டில், ஒரே சண்டை. நைட்லாம் பெரிய பெரிய சண்டைங்க, சொல்ல முடியலை. என்னது இனிமேல் நைட்டியோட வீடியோ போடக்கூடாதுன்னு இருக்காரு. அப்போ என்ன பண்ணுறது, நான் இன்னும் ஓயாமல் சேலை மாற்றிட்டு தெரிய முடியாது. எதுவும் இல்லாமல் சேலை கட்டுறது ரொம்ப கஷ்டங்க, எங்கே புரிய தெரியுது. அதனால என் முகத்தை காட்டாமையே பேசுகிறேன், எல்லாரும் கேட்டுக்கோங்க இப்படியே, சரிங்களா? அப்படி போய்கிட்டு இருக்கு. என்ன என் தங்கச்சிக்கு எனக்கும் பல டிஃப்ரெண்ட் இருக்குது. அன்னைக்கு வீடியோவை பார்த்துப்புட்டு ரொம்ப பேர் சொல்லியிருந்தே, என்ன உங்கள் தங்கச்சி ரொம்ப பகுமானம் பண்ணிக்கிட்டு தெரியுது, வேணாங்க்கா வேணாங்க்காண்டு. நானே அதை அவட்ட சொல்லுவேங்க, ஏண்டி நாட்டில் அக்கா தங்கச்சி எல்லாம் நல்லபடியாக சம்பாதிக்கிறாண்டா, அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. நான் ஒரு படிக்காதவ, எனக்கு ஒன்றுமே தெரியலை. அவளுக்கு எல்லா விவரமும் தெரியுமுங்க. சின்ன சின்னதாக எடிட்டிங் பண்ணி கொடுவேண்டி அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் முடியாது அப்படின்றவா, எதுக்குமே முடியாதுன்றவா. சரி போனால் போறா அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப வச்சுக்கிறது இல்லை. என்ன சொல்றிய, எல்லாருக்கும் என்னென்ன அப்படியே நம்மளை மாதிரியே நினச்சதை பேசுகிற மாதிரியே இருப்பாங்களா? வேறு வேறு மாற்றத்தோட தான் இருப்பாங்க. ஆனால் நல்ல மனுஷங்க, அப்படி சொல்லாதீங்க, சின்ன பிள்ளை தானே, விவரம் புரியாமல் நடந்துக்கிறா, அவ்வளவுதான். எல்லாத்துக்குமே இருக்குமுங்க போறாம கூட டேய். அதை எல்லாரும் மனசில் மனசு மாற்றிக்கிட்டு மறைச்சிக்கிட்டு வாழுவோம். ஆனால் எனக்கு இருக்கா என்னன்னு எனக்கே தெரியாது. நான் கூறுகட்டத்தனமாகவே தெரிவேன் பார்த்துக்கோங்க. அம்மா தங்கச்சி குடும்பம், அம்மா தங்கச்சி குடும்பம்னு நான் மட்டும் இல்லைங்க, நிறைய ஆம்பளைகளும் பொம்பளைகளில் பல குடும்பத்துகளில் அப்படி ஒரு பிள்ளைக இருக்குங்க. ஆனால் பார்த்துக்குங்க அவங்க கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி தான் குடும்பம், தங்கச்சி, அண்ணன், தம்பி அப்படி யோசிக்கிற மனுஷங்க பூராமே கஷ்டப்படுவாங்க. சுயநலமாக யோசிக்கிறவன் பூரா வாழ்க்கையில் முன்னேறி இருப்பாங்க. ஆனால் அவன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பானான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு மட்டும் கேட்காதீங்க. நான் இருந்த ஏரியா நான் காட்டியிருக்கேன் என் மாமியா விட்ட. அந்த மாமியா வீட்டில் இருந்து நாங்கள் வெளியே வர்றப்ப ஒருத்தர் சொல்லுவார், அவர் வந்து அவங்க பொண்டாட்டி வந்து போலீஸாக இருந்துச்சு. இந்த ஏரியாவில் நான் இருக்க மாட்டேன், இந்த ஏரியாவில் இருக்கிறது எனக்கு வந்து மரியாதை கம்மியாக இருக்குது, என்னோடய வேலை பார்க்குறவகிட்ட எந்த ஏரியாவில் இருக்குன்னு சொல்கிறது எனக்கு சங்கட்டமாக இருக்குது, நம்ம வந்து நல்ல ஏரியாவுக்கு போகணும் அப்படின்ட்டு அண்ணா நகர் அப்படின்ற ஏரியாவுக்கு இடம் பெயர்ந்து போனாங்க பார்த்துக்குங்க. போனவர் பொண்டாட்டி வேறு ஒருத்தரோட தொடர்பாகி அங்கிட்டு வேறு பக்கமாக ஓடி போயிடுச்சு பார்த்துக்குங்க. மறுபடியும் அவர் தனிமையாக இங்கே வந்து எங்கள் ஏரியாவிலே வந்து குடித்தனம் நடத்துகிறார். அப்போ அவர் சொல்லுவார், ஏசிமா வாழ்க்கையில் பொண்டாட்டி வச்ச கேட்டு நான் போனதுனால இன்றைக்கி பொண்டாட்டி இழந்துட்டு நிற்கிறேன்டா. நம்மளுடைய ஏரியா வந்து குடிசையாகவும் சின்ன இது கலீஜாவும் இருந்தால் கூட நம்ம பொண்டாட்டி நம்ம கையில் இருக்கும்டா, அடுத்த இடத்துக்கு போனோம்டா அடுத்தடுத்த பெரிய பணக்காரங்களா பார்த்துப்புட்டு அப்படியே ஓடி போயிடுவாளுகடா, சொன்னா கேள்றாண்டே சொன்னார்.
எனக்கு அப்போ அவர் சொல்கிறப்ப அவருடைய குடும்ப வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை டேரெக்டாகவே வந்து சொன்னார் பார்த்துங்க. நானும் தான் இருக்கேன், என்னை வச்சுக்கிட்டே சொன்னார், போகாத சீமே அப்படின்னு. எல்லா பொம்பளைகளும் அப்படி பொம்பளைகளாக இருக்க முடியாதுங்க. சில பொம்பளைகள் மட்டுமே யோசனை பண்ணி எல்லா பொம்பளைகளும் அப்படி நினச்சிடக்கூடாது. ஆனால் அவர் சொல்லையில் எனக்கு என்ன தோணுச்சு, அவர் மேலே கோவப்பட தோணலை. அவர் சொல்கிறது நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பாடம். அவர் சொன்ன வார்த்தைகள் நெஞ்சுக்குள்ளே என்னைக்கு நெருக்குன்னு மனசில் வச்சுக்கிட்டு, அப்படி ஒரு பொம்பளை கிடையாது, அப்படியும் பொம்பளை இருந்தாலும் இப்படியும் பொம்பளை இருப்பாங்கன்றதை நிரூபித்து காட்டி போடணும் அப்படின்ற வைராக்கியம் எனக்குள்ளே வந்துச்சு பார்த்துக்குங்க. அதே மாதிரி தான் என் புருஷட்ட நான் சொல்லி வெளியில் வந்தோம். வெளியில் அந்த ஏரியா விட்டு வெளியில் வந்து அவர் சொன்ன மாதிரியே ஒரு நல்ல ஒரு ஏரியாவில் போய் குடியிருந்து அங்கே ஒரு கடகண்ணியில் போட்டு பொழப்புகளை வாழ்க்கையில் மேம்படுத்தி வெளியே வந்தோம் பார்த்துக்குங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துல நம்மளுக்கு ஒரு அவமானமோ ஒரு இதோ பேசுகிறாண்டா அதை பார்த்து நம்ம வந்து அங்கே கற்றுக்கிற வேண்டியது அதில் இருக்கிற நல்ல விஷயங்களை. அவர் சொல்கிறப்ப ஆத்தாடி நம்மளை இப்படி சொல்கிறாரே, அவர் பொண்டாட்டி மாதிரி நம்மளும் ஓடி போயிடுவோம், சாக்கிரதை ஆயிருச்சுமேன்னு நம்ம புருஷன்கிட்ட சொல்கிறாரே அப்படின்ற பயம் என் மனசுக்குள்ள வந்து வருங்க. நம்ம கரெக்டாக இருந்துடணும்ப்பா. நம்ம அடுத்த சொல்லு இந்த சொல்லை உண்மையாக்கி விடக்கூடாது. நாளைக்கு நான் அன்றைக்கி சொன்னேன்லடா கேட்க மாட்டேன்ட்டுலடான்னு 4 பேர் கை தட்டிடக்கூடாது. அதுக்கேற்றாப்புல நம்ம நடந்துக்கிறணும்னு வாழ்க்கையில் அதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு பயத்தோடையே வாழ்ந்து வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வந்து இன்றைக்கி வந்து ஒரு செட்டில் ஆகி ஒரு கிராமம் அந்த பற்றியில் நல்ல ஒரு, அதாவது டவுனுக்கு இதுக்கு ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும் அப்படித்தே, ரொம்ப கிராமம் கிடையாது, கொஞ்சம் அவுட்ரு வந்து செட்டில் ஆகி வீடு கட்டி பிள்ளை குட்டிகளோடு வந்து குமுகலமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். நம்மளுடைய எண்ணமும் செயல்பாடும் நல்லா இருந்தால் வாழ்க்கையில் முன்னேறலாமுங்க. யார் என்னமும் சொல்லிட்டு போகிறாங்கன்ட்டு. அதே மாதிரி என் தங்கச்சி வந்து வீடியோவில் பேசாட்டேன்னா நீங்கள் லைக் பண்ணாமல் இருக்க போறீங்க, எனக்கு என் பேச்சுவார்த்தைக்கிட்டே லைக் பண்ணி கிடைக்கிய. அது மாதிரி லைக் பண்ணுங்க. என்னத்தையோ நினத்தையோ உட்காந்து பேசி கிடைக்கேன். எப்போய் பந்த பந்த இதுக்குள்ளே விடாத, பூச்சி ஒட்ட கிடக்கும் அப்பு. என்ன யூனிஃபார்ம் சட்டையை கழட்ட சொன்னேன், ஓ ஓண்டுக்கிட்டு கலட்டு. லைக் பண்ணுங்க, போதும், இருட்டிருச்சு. நம்ம வீட்டில் போய் விளக்கேத்துறேன்னா என் மூஞ்சியை கட்டாமையே இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசிவிட்டேன். நைட்டின்னு கத்துறாருலங்க, புருஷன் சொல்லையும் கேட்கணும். என்னங்க புருஷன் சொல்லம் கேட்டாத்தே என்னத்தையாவது புண்ணியம் வந்து சேரும். ஒரு ஒருத்தர் மாதிரி சண்டை விடுது. சண்டை தான் போட்டேன், உண்மை சொல்லக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. நைட்டு சண்டையான சண்டை பிடிச்சேன். ஐயோ போய் அங்கிட்டு இருந்து நாட்டில் எப்படி எப்படியோ பொண்டாட்டியில் துணிமணி எடுத்து கொடுக்குறேன், நீ ஒரே ஒரு நைட்டி எடுத்து கொடுத்துட்டு அதையும் குறை பேசுறியான்னு. ஏன் அந்த சேலையை கட்டினாலும் பாருங்க, இடுப்பு தெரியுது, ஓரம் தெரியுதுன்னு ஓஹோ என்னை பாடாப்படுத்துவார். சரி விடுங்க, எல்லாம் நம்ம நன்மைக்கு சொல்கிறாருன்னு நினச்சிக்கிறோம். என்னங்க லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்கய்யா.